புகழ்ந்து பாடி சொல்வதாவது: தூயவர், தூயவர், தூய ஆண்டவர் உங்களோடு.
கல்லான இதயத்தை எடுத்து
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான்
உம் திருவுள்ளம் நிறைவேற்ற பலியென உணவை தருகின்றோம். நிதம் பசித்தோர்க்குணவிட மறக்கின்றோம். கடமை முடிந்தென
tavakalam என்பது நம்மை புனிதப்படுத்துகின்ற காலம். tavakalam என்பது ஒரு புதிய வாழ்விற்கு நம்மை அழைத்து செல்லுகின்ற காலம். tavakalam என்பது ஆண்டவரினுடைய அருளை, பேரிரக்கத்தை நினைத்து பார்க்கக்கூடிய காலம். tavakalam என்பது நம் பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கான காலம். tavakalam என்பது நம்மையே ஒறுத்து ஆண்டவரிடம் அதிகமாக நெருங்கி செல்லுகின்ற காலம். எனவே இத்தகைய இந்த ஏற்புடைய காலத்தை தொடங்குவதற்காக நாம் இந்த காலை நேரத்திலே கூடி வந்திருக்கின்றோம்.
இறைவன் எனது மீட்பனார். வாழும் எனக்கு உயிரானார். மீட்பனார். அவரே எனக்கும் பயமில்லை. இறைவன்
இன்றைக்கு நாம் தொடங்குகின்ற இந்த காலம் புனித காலம், அருளின் காலம். இறுதியில் நாம் கொண்டாடுகின்ற விழா உயிர்ப்பின் பெருவிழா. அதுதான் வெற்றியின் விழா. ஆண்டவர் இந்த மனுக்குலத்தை வென்றெடுத்த அந்த நாள்தான் ஆண்டவரினுடைய உயிர்ப்பின் நாள். இந்த சாம்பல் வெறுமையின் அடையாளம். இந்த சாம்பல் இல்லாமையின் அடையாளம். இந்த சாம்பல் மனிதன் மண்ணுக்கே உரியவன் என்பதை உணர்த்துகின்ற அடையாளம். நாம் கடவுளுக்கு முன்பாக ஒன்றுமில்லாதவர்கள் என்பதை உணர்த்துவதற்குத்தான் இந்த சாம்பல்.
மண்ணுக்கு
மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள். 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 மனம் திரும்பி நற்செய்தியை.